Jai Sriram. நமது குமரி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ ராமர் ஆலயம் வைகுண்டபுரத்தில் அமைந்துள்ளது. ஆலய திருப்பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. மதுரை ஆதீனம் செங்கோல் ஆதீனம் சுவாமி சைத்தன்யானந்தஜி மகாராஜ் மற்றும் சாதுக்களின் ஆசியுடன் நூதன ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வருகிற ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு நடைபெற உள்ளது. அன்று மாலை சிறப்பு விருந்தினராக திரு அண்ணாமலைஜி மற்றும் நயினார் நாகேந்திரன் அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். ஆகையால் பக்த பெருமக்கள் அனைவரும் இந்த மகா கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி மற்றும் அன்னையின் ஆசி பெற்று செல்லும்படி அன்புடன் அழைக்கிறோம்.
R S A flash media நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு உலகமெங்கும் படைத்தலைவன் என்கிற ஒரு மூவி வந்து வெளியிடப்பட்டிருக்கு. இந்த படம் வந்து சில வருடங்களுக்கு முன்கூட்டியே வர வேண்டிய படம். ஆனா பல தடைகளை தாண்டி தான் இந்த படம் வந்திருக்கு. அதை பற்றி இன்னைக்கு நேரடியாக நம்ம திரு செல்லப்பெருமாள் அவங்கள்ட்ட அந்த படத்தினுடைய கதை எப்படி, படம் எப்படி அமைந்திருக்கு, அந்த படம் என்னென்ன இடையூறுகளை தாண்டி இந்த படம் வந்திருக்கு அப்படிங்கிறத அவரோட நேரடியாக நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம் வாங்க.
உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழ் சமூகம் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். படைத்தலைவன் அப்படிங்கிற ஒரு மாபெரும் திரைப்படம் இன்னைக்கு தமிழ்நாடு மட்டுமல்ல, உலகளாவிய அனைத்து திரையரங்குகளிலும் திரையிடப்பட்டு பிரமாண்டமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த திரைப்படத்தை குறித்து நீங்க அருமையான ஒரு கருத்தை கேட்டீங்க. இந்த திரைப்படம் வெளிவருவதற்கு பல இடையூறுகளை தந்தவர்கள் வேறு யாரும் அல்ல, ஆளும் கட்சியினை சார்ந்தவர்கள் தான். ஆளும் கட்சியினை சார்ந்தவர்கள் தான் இந்த படம் வெளியிடப்பட்டால் இந்த இளைஞனுக்கு ஒரு வாய்ப்பை வழங்கி விடுவார்களோ, மறுபடியும் இன்னொரு கேப்டன் உதயமாகி விடுவாரோ என்ற ஒரு அச்சம் முதலில் அவர்களுக்கு இருந்தது. அதன் காரணமாக பல இடையூறுகளை சென்சார் பிரச்சனையிலிருந்து பல பிரச்சனைகளை அவங்க எழுப்புனாங்க, அதுக்காக வைக்கவும் செஞ்சாங்க. இல்லை, அப்படி இல்லை என்று சொன்னால் எதற்காக இவ்வளவு இடைவெளி வேணும்? அந்த படத்தை வெளியிடுறதுக்கு இவ்வளவு நேரம், இவ்வளவு காலங்கள் தேவையே கிடையாது. அந்த அளவிற்கு ஒரு கடுமையான ஒரு சூழலில் தான் இந்த படம் இன்றைக்கு வெளியில வந்திருக்கு. ஆனா நீங்க ஒன்றை புரிந்து கொள்ள வேணும், shanmuga pandian அப்படிங்கிற ஒரு நேம் சாதாரண விஷயம் கிடையாது. அது ஒரு கேப்டன் என்ற ஒரு மாபெரும் இமயத்தினுடைய குழந்தை. புலிக்கு பிறந்தது பூனையாக இருக்காது, அதுவும் புலிதான். அப்படி பார்க்கும்போது இந்த திரைப்படத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு புது கதை களத்தை கொண்ட ஒரு அம்சமாக தான் இருக்கு. இதை வந்து தமிழக மக்கள் முதல்ல புரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறத என்னுடைய ஒரு கேள்வியாகவே நான் ஒரு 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 விடயமாகவே நான் வைக்கிறேன், ஒரு கோரிக்கையா வைக்கிறேன். ஏன் இதை சொல்றேன்னா, தமிழக மக்கள் புரிந்து கொள்ளணும். எப்பவுமே இந்த காதல், அடிதடி, வெட்டுக்குத்து, குடிக்கிறதுக்கு பாருக்கு போறது, இது மட்டுமே கதை அல்ல. ஒரு உயிரை நேசித்தால், அதாவது ஒரு வாய் வாய் சொல்லால் பேச முடியாத ஒரு அனிமல் சொல்றாங்க இல்லையா, ஒரு மிருகத்திட பே மிருகமும் மனிதனை போன்று பண்புள்ளது, பாசமானது என்பதற்கு உதாரணமே இந்த படத்தை சொல்லலாம். நீங்கள் எந்த அளவுக்கு அந்த விலங்குகளோடு பழகின்றீர்களோ, எந்த அளவுக்கு ஒரு அந்த பச்சி ஜீவ சந்துகளோட நீங்க பழகுறீங்களோ, அது நமக்கு திருப்பி அந்த அன்பை கொடுக்குங்கிறதுக்கு இது ஒரு சான்று இல்லையா? அந்த மாதிரி தான் இது இந்த படத்தினுடைய ஒரு கதையம்சம் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு யானை அப்படிங்கனாலே நம்ம எல்லாருக்கும் ஒரு பயம் வரும், ஐயோ யானை வருது யானை வருதுன்னு. அந்த பயம் உள்ள அந்த யானை கிட்டயே எந்த அளவுக்கு தம்பி சண்முக பாண்டியன் அவர்கள் நெருக்கமாக பழகி, அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல அந்த அளவுக்கு நெருக்கமா பழகி அவங்களோட நெருக்கமா நெருக்கமா இருந்து அது ஒரு அன்பாக வெளிப்படையா வந்திருக்கு. ஒரு ஒரு குழந்தையும் ஒரு த ஒரு தந்தையும் ஒரு குழந்தையும் சேர்ந்திருந்த ஒரு அன்பு எப்படி இருக்குமோ, அதே போன்று ஒரு யானையும் ஒரு மனிதனும் இணைந்த ஒரு காட்சி அப்படின்னா நம்ம பழகிறதுக்கு நெருக்கமா அன்பை காண்பித்தா எந்த மாதிரியான ஒரு ரியாக்ஷன் வருங்கிறதுக்கு அடையாளம் தான். இப்போ குறிப்பா நீங்க படை தலைவன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, படைத்தலைவன் நம்ம எப்படி சொல்லுவோம்? படை அப்படின்னா போர் வீரனுடைய ஒரு அம்சத்தை தான் படைகளை கொண்டு போரிடுவது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதுக்கு தலைவனா இருக்கிறவன் படைத்தலைவன் சொல்லுவோம். எல்லாரும் பாக்குற அந்த நோக்கில தான் அந்த படத்தை பார்ப்பாங்க. அது அப்படி இல்லை. படைன்னா யானையும் ஒரு படை தான். யானை படை கொண்டு அப்படின்னு ஒரு பாடல் வரும். முன்னாடி வந்து பழைய படங்கள்ல அந்த பாடலை கேட்டிருப்பீங்க. அப்ப அந்த யானையும் ஒரு படை தான். அப்படிப்பட்ட யானை இந்த த நம்ம தமிழ்நாடு மட்டும் நம்முடைய திருநாட்டையே காப்பாற்றியதற்கான யானை படைகளோடு போரிட்ட காலம் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு யானை மனிதனோடு எப்படி பழகிறது, அந்த மனிதன் அவனோடு எப்படி பழகினால் அந்த அந்த மனிதனுக்குள்ள அந்த அன்பும் அந்த ஜீவ சந்தத்துக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவா அந்த படம் எடுத்து காட்டியிருக்கு. அது மட்டுமல்ல, நீ பாத்துக்கிட்டீங்கன்னா நம்ம வந்து எல்லாருமே சாமியை வணங்குறவங்க தான். யாருமே சாமியை புறந்தள்ளுகிறவங்க இல்லை, தெய்வத்தை வணங்குகின்றவர்கள் தான். ஏதாவது ஒரு அடிப்படையில ஏதாவது ஒரு தெய்வத்தை கண்டிப்பா வணங்குங்க. அது ஹிந்துவாக இருக்கட்டும், கிறிஸ்தேனிய சகோதரர்களாக இருக்கட்டும், இஸ்லாமிய சகோதரர்களாக இருக்கட்டும், எல்லோரும் இறைவனை வணங்குகின்றவர்கள் தான் ஏதாவது ஒரு அடிப்படையில. ஆனா அந்த இறைவனை வணங்குகின்றோம் என்ற அடிப்படையில் நாம் வந்து மூடத்தனமா மூர்க்கத்தனமா நடந்து கொள்ளக்கூடாது இல்லையா? மூடர்களா இருக்கக்கூடாது. அதாவது வந்து இன்னைக்கு வந்து மந்திரவாதம் பண்றது, அதாவது மாந்திரீகம் செய்வது, இதெல்லாம் எவ்வளவு தவறு. அப்ப அந்த மாந்திரீகம் செய்வதா ஒரு தொழிலா வச்சு பின்னாக்கள் இருந்து நரபலிகள் கொடுப்பது, அந்த நரபலிகள் கொடுப்பது சரியா அப்படிங்கிறதெல்லாம் இந்த படத்துல வந்து தெள்ள தெளிவா சொல்லியிருக்காங்க. நட நரபலிகள் கொடுக்க கூடாது என்பதை விளக்கமா சொல்லியிருக்காங்க. அப்படிங்கும்போது அது மிகப்பெரிய ஒரு கதைக்களம் தான், கதைக்களம் இல்லாம இல்லை. ஆனா நிறைய படங்கள் இருந்திருக்கலாம். எத்தனை நீங்க பேய் கதைகள் எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க, திரு லாரன்ஸ் அவர் நடிச்ச பேய் கதைகள் எல்லாம் கூட நீங்க பார்த்திருப்பீங்க, நரபலிகள் அதெல்லாம். ஆனா அதை விட இது வந்து எடுத்துக்காட்ட தெளிவா சொல்லுங்க, நரபலிகள் கூடாது, அதாவது தெய்வ நம்பிக்கையின் பேரால் நரபலிகள் கூடுவது தவறு அப்படிங்கிறத தெளி தெள்ள தெளிவா சொல்லியிருக்காங்க.
அது மட்டும் இல்லை, தம்பியினுடைய நடிப்பு, ஆக்ரோஷன் இதெல்லாம் பார்க்கும்போது, அந்த ஆக்ஷன்லாம் பார்க்கும்போது நம்முடைய கேப்டன் திரும்பி வந்து விட்டாரோ என்று ஒரு நிமிடம் நாம் பார்க்கலாம். ஏன்னா அந்த கண்ணு, கேப்டனுடைய அந்த கண் இந்த தம்பிகிட்ட இருக்கு. அது அப்படி, ஏன்னா புலிக்கு பிறந்தது இல்லை, அது பூனையாக இருக்காது. அதே மாதிரிதான் சீரும். அந்த ஃபைட் சீன் அதை பார்க்கும்போது, அதனுடைய சீக்வன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது மிக பயங்கரமா, மிக பிரம்மாண்டமா இருக்குது. அதுவும் தம்பி ஒரு புதுவிதமான ஒரு ஒரு சண்டை காட்சி அவர் புதுவிதமான ஒரு முயற்சி பண்ணியிருக்காரு. இந்த முயற்சி கண்டிப்பா வெற்றி பெறும்னு நான் நம்புறேன். ஏன்னா எல்லாரும் நினைக்கிறாங்க இந்த யானையோட வைக்கக்கூடிய கதைகள் மட்டும்தான் இவங்களுக்கு கிடைக்குமா, அனிமல்ஸோட மட்டுமே இவங்க கதைகள்ல போயிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. இது யானை பாக பாகனும் ஒரு ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதனும் சேர்ந்து பழகினா எப்படி அன்பு செலுத்த முடியும் என்பது அந்த அடிப்படையில தான் இதை நீங்க பார்க்கணும். எல்லாத்தையும் அதே ஒரு நோக்கில பார்க்கணும், ஒரு கும்கியை நோக்கியே பார்க்கக்கூடாது. இது கும்கி கதை மோ ஃபர்ஸ்ட் ஹாப்லன்னு சொல்றாங்க, அப்படி கிடையாது. கும்கியினுடைய கதை அம்சங்கள் வேற, இந்த படைத்தலைவனுடைய கதை அம்சங்கள் வேற. முதல்ல அதை வேற்று திருச்சி நீங்க பார்க்கணும். திருச்சி பார்க்கும்போது தான் இந்த கதைக்களத்தினுடைய அம்சம் உங்களுக்கு புரிய வரும். ஆனா அது நிறைய பேர் அது அந்த கோணத்துல பாக்குறது, என்ன இது ஒரு கும்கி தானே அப்படின்னு பாக்குறது. அது அப்படி இல்லை. கும்கியை தவிர்த்து இதுல ஏகப்பட்ட கதைக்களம் இருக்குது, ஏகப்பட்ட கேரக்டர் ஆர்டிஸ்ட் அங்க நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க, நிறைய பண்ணியிருக்காங்க. அப்ப அந்த கதைகள் எல்லாம் பார்க்கும்போது மிக மிக சிறப்பா தம்பி பண்ணியிருக்காப்புல. அதுவும் அந்த ஃபைட் சீன் வந்து அப்படியே கேப்டனை உரிச்சு வச்ச மாதிரி இருக்குது. நாம் அதை தான் பார்க்கணும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இவருக்கு காதல் வராதா, இவருக்கு ரொமான்ஸ் இல்லையா, இவருக்கு சென்டிமெண்ட் வராதா, அதெல்லாம் பாக்குறாங்க. காமெடி வராதான்னு பாக்குறாங்க. எல்லாமே எல்லா திறமையும் எல்லா நடிகர்கள்ட்டையும் இருக்கும். அதே மாதிரி தம்பி சண்முக பாண்டியன் அவர்கள்ட்டையும் கண்டிப்பா இருக்கு. ஆனா அதை வெடி கொண்டு வந்ததுக்கு சில காலங்கள் தேவை. அதைத்தான் நீங்க பார்க்கணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஏன்னா அவர் இப்பதான் இரண்டாவது படம், அதாவது ஏற்கனவே நடித்த ஒரு படத்துல வந்து இது இரண்டாவது படம் வெளிவரதுக்கு இவ்வளவு நாட்கள் ஆயிடுச்சு. ஏன்னா கேப்டன் அந்த மாதிரி ஒரு குழந்தை மாதிரி அவர் பார்த்து கொண்ட காரணத்தினாலதான் அவர் திரைப்படமே நடிக்காம போச்சு. இப்ப யாருக்கும் இந்த மாதிரி ஒரு துன்பங்களை நீங்க பார்த்திருக்க முடியாது. ஒரு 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 அப்பா அம்மா உறவுங்கிறது, அப் அப்பாவா அப்பாவா அம்மாவா, அப்பா உடம்பு சரியில்லையா அப்படியே போ அப்படின்னு தான் இன்னைக்கு குழந்தை இருக்கிறாங்க. ஆனா இந்த பையனை பார்த்து நீங்க நிறைய கத்துக்கணும். ஒழுக்கம் அப்படிங்கிறத திரு சண்முக பாண்டியன், திரு விஜயபிரபாகரன் அவரை பார்த்து நீங்க கத்துக்கொள்ளணும்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அப்பாவுக்கு ஒண்ணுன்னா அந்த குழந்தை எந்த அளவு அழுகுது, அது வந்து அந்த அழுகையில வந்து நேச்சுரல் உண்மைத்தன்மை இருக்குது, பொய் இல்லை. இவங்கள மாதிரி நடிக்கல, எங்க அப்பா இறந்துட்டாரு எங்க அப்பா இறந்துட்டாரு அப்படின்னு நடிக்கல. ஆனா இது அப்படி இல்லை, நேச்சுரலா அழுகுது. நேச்சுரலாவே அவங்க அப்பா கூடவே இருந்த காரணத்தினால எனக்கு மூவிஸ் முக்கியம் இல்லை, எங்க அப்பா முக்கியம்னு சொல்லி போயிருந்த ஒரு நல்ல பையன். அந்த பையனுக்கு இன்னைக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னா இந்த தமிழ்நாட்டு மக்கள் சிறப்பா நீங்க அதை பயன்படுத்தணும், அவங்களுக்கு உரிய அங்கீகாரம் வழங்கணும் அப்படிங்கிறதான் நான் தாழ்மையா கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அதுக்காக மட்டுமே நீங்க பார்க்க வேண்டாம். அந்த அந்த படத்துல கதை இருக்கு. அது மட்டும் இல்லை, ஏஐ மூலியமா நம்முடைய கேப்டன் வரக்கூடிய அந்த சீனை பார்க்கும்போது உண்மையிலே ஒரு நொடி நான் வந்து கண்டிப்பா அழுதுட்டேன் அழுதுட்டேன். ஏன்னா அந்த சிங்கத்தை பார்த்து இவ்வளவு வருடங்கள் அந்த திரையில பார்த்து நம்ம இவ்வளவு நாட்களுக்கு அப்புறம் பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு மனதுக்குள்ள ஒரு ஒரு சந்தோஷம் கலந்த ஒரு அழுகைன்னு சொல்லலாம். அந்த மாதிரி தான் அது. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து இந்த தம்பிக்கு முழு முழு சப்போர்ட், ஆதரவு எல்லா எல்லா தரப்பு மக்களும் கொடுக்கணும்னு அப்படி கேட்கறேன். ஏன்னா கதை அம்சத்தை வந்து ஒரே நோக்கில பார்க்காதீங்க. இந்த கதையினுடைய அம்சம் வேற, அந்த எண்ணத்துல போய் பாருங்க. கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு நல்ல படம் இருக்குது. அதே மாதிரி இன்னும் எத்தனையோ காலங்கள் இருக்குது. அந்த தம்பிக்கு என்ன வயசுன்னு ஆயிரல, இன்னும் நிறைய படங்கள் நடிக்க போறாங்க, இன்னும் சக்சஸ் வரப்போகுது. ஏன்னா இப்பவே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கிட்டத்தட்ட எண்பத்தி ஒரு லட்சத்துக்கு மேல வந்து இந்த முதல் நாள்ல ஏதோ வந்திருக்கிறதா ஒரு ரிப்போர்ட் எல்லாம் வந்துருச்சு. அதாவது ஒரு கோடி கிட்ட வந்திருக்கிறதா ஒரு ரிப்போர்ட் எல்லாம் வந்துச்சு. அந்த ரிப்போர்ட்டை நம்ம பார்க்கும்போது ஓரளவுக்கு இந்த படம் ஓரளவுக்கு சக்சஸ் தான். ரொம்ப எல்லாம் அப்படியெல்லாம் மோசமான படங்கள்லாம் சொல்ல ரொம்ப நல்லா நல்லா பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி மக்களுடைய வரவேற்பும் இருக்கு, இல்லாமலாம் இல்லை. ஏன்னா தரவு பார்க்கும்போது அது நம்ம தெரியுது. ஆனா இன்னும் திறன்பட அவருடைய ஒரு நடிப்பு திறமையை அவர் வெளிப்படுத்துவாருங்கிறத நான் கண்டிப்பா நம்புறேன். மக்கள் எல்லாருமே வந்து தேட்டர்ல பாருங்க, கண்டிப்பா அந்த படம் உங்களுக்கு பிடிக்கும். ஒரு ஒரு அனிமல்னு பார்க்காம அதுவும் ஒரு ஜீவ ஜந்து உயிர் நினைச்சு ஒரு பழகக்கூடிய ஒரு மனிதனுடைய மனித நேயத்தை, எனக்கு கேப்டனுடைய மனித நேயத்தை அப்படியே தம்பி எடுத்துட்டு வந்திருக்காருன்னு தான் சொல்லணும். ஏன்னா கேப்டன் வந்து பெட் லவர்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து நாய்க்குட்டியோட அந்த சின்ன சின்ன சிட்டுக்குருவி இவங்களோட ரொம்ப க்ளோஸா இருப்பார் கேப்டன் சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் அவங்களோட குழந்தையும் இருக்கு. அது நடிப்புலயும் அது கிடைக்கும் போது அது அவங்களுக்கு ஒரு ஒரு வரப்பிரசாதமா அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு இந்த படம் வந்து சூப்பரா வெளிப்படையா அருமையா இருக்கு. என்னை பொறுத்தளவுல இந்த படம் ரொம்ப சூப்பரா இருக்கு, நல்லா இருக்குது. எல்லா மக்களும் போய் தியேட்டர்ல போய் பாருங்க, மிக அருமையா இருக்குது. அதே மாதிரி இன்னமும் நிறைய கதைகள் அவர் கொண்டு வருவாங்க. இப்ப என்ன மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஏழைகள்கிட்ட கூட கதை இருக்கலாம் இல்லையா, அந்த கதைகள் கூட நாளைக்கு வெளியே வரலாம் இல்லையா. ஆனா அந்த மீடியா வந்து அதை சரியா கொண்டு வரல. நிறைய பேர்கிட்ட சொன்னா இப்ப சொல்லணும்னா நம்ம சொல்லலாம், என்னுடைய என்னுடைய லைஃப் ஹிஸ்டரி, இப்ப நான் பேசிட்டு இருக்கக்கூடிய செல்லப்பெருமாளுங்கிற ஒரு லைஃப் ஹிஸ்டரி இதுவே ஒரு திரைப்படம் ஆக்கலாம். ஏன்னா ஒரு நான் சொல்ற ஒரு அர்த்தம் தான் சொல்றேன். மாற்றுத்திறனாளிகள் வாழ்க்கைக்கு முன், அதான் மாற்றுத்திறனாளி ஆகுவதற்கு முன் ஆகிய பின்பு அப்படின்னு சொல்லி ஒரு கதை எடுக்கலாம் நீங்க. அது அந்த மாதிரி இருக்குது. என் லைஃப்ல நான் நிறைய விஷயங்கள் அனுபவிச்சிருக்கேன். அது காதலா இருக்கட்டும், இல்ல வந்து சென்டிமெண்டா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய விஷயங்களை நாம கத்துக்கிட்டு தான் இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரு அனுபவங்கிறது இருக்குல்ல, அந்த அனுபவ திறன்ல நம்ம பார்க்க அதுவே ஒரு கதையை அமைஞ்சிடும். இப்ப எனக்குள்ளே ஒரு பாடல் திறமை இருக்கலாம், அதை யார் வெளியே கொண்டு வருவா? எனக்கான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும் போது அந்த வாய்ப்புகள் கிடைக்காம விட்டா யாருக்குமே அது கிடைக்க போறதில்லை. கண்டிப்பா என்கிட்டயும் திறமை இருக்குன்னு நான் நம்புறேன். அதே மாதிரி கண்டிப்பா தம்பி நம்முடைய சண்முக பாண்டியன் அவர்களுக்கு இன்னும் மிகப்பெரிய ஒரு அடுத்த ஒரு வரக்கூடிய ஒரு கொம்பு சீவின்னு ஒரு படத்தை நடிச்சிருக்காப்புல, அந்த கொம்பு சீவி படமும் இன்னும் அதிகப்படியா நம்முடைய தம்பியினுடைய நடிப்பை இன்னும் உங்களுக்கு ஆழமான ஒரு இடத்துக்கு கொண்டு போகும். எனவே மிகப்பெரிய வெற்றி அடையும். கண்டிப்பாக மனப்பூர்வமான வாழ்த்துக்களையும் இந்த நேரத்துல தம்பி சண்முக பாண்டியன் அவர்களுக்கு தெரிவித்துக் கொடுக்குறேன். அதே போல நம்முடைய கேப்டன் அவர்கள் எப்படி நடந்து கொண்டாரோ அதே போலதான் இன்னைக்கு ஷூட்டிங் ஸ்பாட்ல கொம்பு சீவி படத்துக்காக நிறைவு விழாவில போது அந்த படக்குழுவினருக்கு அனைவருக்கும் விருந்து கொடுத்திருக்கார். எந்த ஒரு நடிகனும் இதை செய்ய மாட்டாங்க. ஏன்னா சொல்லுவாங்க நாங்க கொடுத்தோங்கிறத விளம்பரப்படுத்த சொல்லுவாங்க. ஆனா தம்பி அதை விளம்பரப்படுத்தல. ஆனா அவங்க கொடுத்து இன்னைக்கு வந்து அதான் சொல்லுவோம் இல்லையா, அந்த அப்பாவிட்ட என்ன குணம் இருக்கோ அது இந்த குழந்தைகிட்ட இருக்கும். அந்த கொம்பு சீவி படத்தை இறுதி இறுதி படப்பிடிப்பு அன்றைக்கு அந்த எல்லாருக்கும் அங்க இருக்கக்கூடிய பிரியாணி கொடுத்ததா இருக்கட்டும், இல்ல அவங்களுக்கான உடைகள் கொடுத்ததா இருக்கட்டும், ஆடைகள் கொடுத்ததா இருக்கட்டும், எல்லாமே அவர் பண்ணியிருக்காரு. ஸோ அப்போ அவர் அதே மாதிரி தான் இருக்க போறாரு, தொடர போறாரு. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா அடுத்த கேப்டனை அடுத்தடுத்து வரங்கள் வரக்கூடிய படங்களை இன்னும் இன்னும் ஸ்ட்ராங்கா ஆனஸ்டா பார்க்க போறோம். நன்றி, வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வரும். Bye bye.